ஏங்க, ஜிஎஸ்டி வரி எங்கள் பணத்தில் கொடுங்க சார். நீங்கள் உங்கள் பணத்தை தராதீங்க சார். நாங்கள் எத்தனை கோடி சார் ஜிஎஸ்டி வர எங்களுடைய தமிழ்நாட்டு ஜிஎஸ்டி எத்தனை கோடி சார் இருக்குது? அதில் தான் சார் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் உங்களுக்கு இனாமா கேட்கலையே. நீங்கள் இனாமா என்ன கொடுத்துருக்கீங்க சொல்லுங்கள். இனாமா என்ன கொடுத்துருக்கீங்க? எங்கள் ஜிஎஸ்டி வரியில் எங்கே சார் போகுது? அப்போ உங்களுக்கு வெக்கமா இல்லையா? எங்களுடைய ஜிஎஸ்டி பணத்தை வச்சுக்கணும் எங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் உங்களுக்கு கொடுத்து துப்பு இல்லையா, வெக்கமா இல்லையா? அப்படி நாங்கள் கேட்க மாட்டோமா? அப்படி கேட்பீங்கள? லோனு கூட வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தாட்கோ லோனு கூட இருக்குது. ஆனால் அந்த லோனை வந்து வாங்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு திருப்பி அனுப்புகிறாங்க. அதை மத்திய அரசாங்கம் தான் கையாளுது. அதை எடுத்து அவங்க ரோடு போடுறது, அவர் வந்து அவர் போகிற விமானத்துக்கு பெட்ரோல் போடுறதுக்கு செலவு பண்ணிக்கிறாரு. ஆனால் இங்கே இருக்கிற மக்கள் இன்னும் அடித்தட்டு கீழேயே கிடக்குறான். கல்வித்துறைக்கு மட்டும் இல்லை, எந்த துறைக்கும் இவங்க நிதியே ஒதுக்குறது கிடையாது. இன்னும் போனால் கல்வியிலும் கை வச்சிருக்கிறாங்க. 5ஆம் வகுப்பு மாணவன் பொதுத் தேர்வு எழுதலாம், 8ஆம் வகுப்பு மாணவன் பொதுத் தேர்வு எழுதலாம். எப்படி நம்மளுடைய மக்கள் வந்து குழந்தைகள் வந்து 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு மருத்துவர் படிப்பிற்கு போகும்போது அவங்க வந்து நீட் தேர்வு இன்னும் கொண்டு வந்து அதிலையும் கை வச்சு எப்படி முடக்குனாங்களோ அது மாதிரி 5வது படிப்பு பொதுத் தேர்வு, 8ஆம் வகுப்பு படிப்புக்கு பொதுத் தேர்வு இங்கே நிறுத்தி இவங்க வளர்ச்சியை கெடுக்கணும், தமிழ்நாட்டில் கல்வியை முடக்கணும் அப்படின்ற ஒரு திட்டத்தோடு இருக்கிறாங்க. இவங்களுடைய எதுக்கும் நிதி ஒதுக்க மாட்டாங்க.